இது இயற்கை முறையில் நாட்டு புதினா சாகுபடி. புதினாவில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த தண்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா இலைக்கு கீழே பச்சை கலர் தண்டு இருக்கும், சிவப்பு கலர் தண்டு இருக்கும். இது வந்து ஒரு அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கிற தண்டு நாட்டு புதினா. இது இலை வந்து ஒரு சின்னதாக தான் வரும். ஹைப்ரிட்டில் இலை பெருசாக வரும். இலை சின்னதாக இருந்தாலும் மணம் அதிகமாக இருக்கும். புதினா நம்ம எதுக்காக போடுறோம்? மணம், அப்புறம் அதனோட குணம், அதோட சுவை ஒன்று தரும், ஒரு காரத்தன்மை போன்ற ஒரு சுவை அதிகமாக இருக்கும். இந்த நாட்டு புதினா சாகுபடி இல்லை தண்ணீர் பாய்ச்சுறதுல வந்து முக்கியம். என்ன பண்ணுறோன்னா, இதில் ரெண்டு வகையான தண்ணீர் பாய்ச்சுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று வேருக்கு அடியில் கொடுத்துட்ருக்கோம் வாய்க்கால் மூலிமா, அது பத்தலைன்னு மேலே இலைக்கும் தெளிக்கிறோம். இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, ரொம்ப வெயில் காலத்தில் மதிய நேரத்தில் இலை வாடின மாதிரி தெரியும், இலையோட வளர்ச்சி பாதிக்கப்படும். ரெண்டாவது, இது இந்த பகுதியில் வந்து காற்று மாசு அதிகம், மணல் மண்ணெல்லாம் நிறைய பறந்து வந்து விழுகுது. அப்போ இலைகள் மேலே அந்த மண் வந்து விழுகிறதுனால ஃபோட்டோசிந்தசிஸ் பாதிக்கப்பட்டு செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படுது. இந்த ஸ்ப்ரிங்க்லர் வந்து ஒரு செயற்கையான மலை மாதிரி விழுகிறதுனால இலையை கழுவிடுது. இலை சுத்தமானதுனால ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாகி செடியோட வளர்ச்சி நிறையுது. அப்போது இலை மூலமாகவும் வளர்ச்சி சரியாக கொடுக்குறோம், தண்ணி பாய்ச்சறதுனால வேர் மூலமாகவும் சரியான வளர்ச்சியை கொடுக்குறோம். இந்த மாதிரி ரொம்ப உன்னிப்பாக கவனித்து நீர்ப்பாசன முறையை கையாண்டா நமக்கு புதினா சாகுபடியில் நல்ல லாபம் கிடைக்கும். மேலே இலையை காய விட்டுட்டு வெறுமே வாய்க்கால் வழியாக தண்ணி கட்டிகிட்டு இருந்தோம்னா இலைகளில் பூச்சி தாக்குதல் அதிகமாகும். இப்போ நேரடியாக தண்ணி தெளிக்கிறதுனால அதில் தங்குற பூச்சிகளோட எண்ணிக்கையும் குறையும். மற்றொன்று பண்ணியிருக்கோம். இந்த பார்த்திங்கன்னா இந்த புதினாவோட ஓரத்தில் துலுக்கமல்லி செடியை நட்டிருக்கோம். மெரிகோல்டு என்ன சொல்லக்கூடிய செடியை நட்டிருக்கோம். அந்த மஞ்சள் நிறத்தில் பூ வரும், ஆரஞ்சு நிறத்தில் பூ வரும். அதில் நிறைய அதாவது நான் வெஜிடேரியன் பூச்சிகள் வரும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், பூச்சிகளில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று நான் வெஜிடேரியன், ஒன்று வெஜிடேரியன். இதில் நான் வெஜிடேரியன் தான் விவசாயிகளுக்கு நன்மை செய்கிற பூச்சி. ஏன்னா அது வந்து இந்த செடிகளில் உட்காந்துருக்கிற சின்ன கூட்டுப்புழு, சின்ன புழுவை கடிச்சு சாப்பிட்ரும். வெஜிடேரியன் பூச்சி இலையை தான் சாப்பிடும். இலையை சாப்பிட்ற பூச்சி நமக்கு நஷ்டத்தை தான் உண்டு பண்ணும். நான் வெஜிடேரியன் பூச்சி தான் சின்ன புழுக்களையே கொல்லும். அப்போ இந்த மாதிரி பூக்கள் பூச்செடிகளை வளர்த்தா அதை சாப்பிட அந்த செடியில் தங்குறதுக்கு இந்த வண்டுகள் வளரும். அந்த வண்டுகள் இந்த இலையில் இருக்கிற அஸ்வினி மாதிரி மிகச்சின்ன நுண்ணிய பூச்சிகளை தின்னு சாப்பிட்றப்போ செடிகள் நல்லா வளரும்.
உங்கள் ueir organic foods இயற்கை விவசாயிகள் நேரடி விற்பனை நிலையம், ஈரோடு, சேலம் மற்றும் கோவை.